இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மகாராஷ்டிராவினுடைய உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் இந்திய மக்கள் மத்தியில் ஒரு பெரும் புயலை கிளப்பியிருக்கின்றன. அதற்கு மிக முக்கியமான காரணம் தேர்தல் ஆணையம் மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தலை ஒட்டி நடத்தியிருக்கக்கூடிய தில்லுமுல்லுகள். அதில் முதல்ல ஒரு செய்தியை சொல்கிறேன். தேர்தல் நடப்பதற்கு முந்தைய தினம், அதாவது 14ஆம் தேதி, ஒரு புதிய வாக்கு எந்திரங்களை தேர்தல் ஆணையம் அறிமுகம் செய்கிறது. அந்த வாக்கு எந்திரங்களுடைய பெயர் பாது, PADU என்று சொல்லக்கூடிய பெயரில் இருக்கக்கூடிய வாக்கு எந்திரங்கள். அதுவரையிலும் தேர்தல்களில் பயன்படுத்தப்பட்ட வாக்கு எந்திரங்கள் அல்லாமல் புது வாக்கு எந்திரங்களை மகாராஷ்டிர உள்ளாட்சி தேர்தலில் பரிசோதித்து பார்க்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய முடிவு இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கோ மக்களுக்கோ தெரியவில்லை. முதன்முறையாக அங்கே கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதில் அங்கே இருக்கக்கூடிய வாக்களித்த மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது முதல் விஷயம். ரெண்டாவதான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, SIR பட்டியலில் பெயர் வந்துருச்சு, வாக்காளர் பட்டியலில் தங்களுடைய பெயர் இருக்கிறது. இப்போ வந்து பூத்துக்கு போகிறாங்க. போன இடத்துல அங்கே இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் அல்லது அங்கே இருக்கக்கூடிய முகவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை உங்களுக்கு வாக்களிப்பதற்கான உரிமை இல்லை, வாக்குச்சீட்டில் உங்களுடைய பேரில் நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு துரத்தி விட்டுருக்குறாங்க. இவர்களெல்லாம் போயிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் போயிட்டு இதை பாருங்கள், எங்கள் பேர்லாம் இருக்குது அப்படின்னு வெப்சைட்டை தேடுனா அன்றைய தினம் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் சரிவர செயல்படாமல் இருந்திருக்கிறது. நல்லா கேட்டுங்க. தேர்தல் ஆணைய, அதாவது மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் நடக்கக்கூடிய அன்றைய தினம் தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் சரிவர செயல்படாமல் இருந்திருக்கிறது. இதனால பல பேருக்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்ததற்கு பிறகும் கூட வாக்களிக்க முடியாமல் திரும்பி இருக்கக்கூடிய காட்சி அங்கே நடந்திருக்கிறது. அடுத்ததாக மிக முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே சொன்ன ராகுல் காந்தி உட்பட பல பேர் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்திய தேர்தலில் முதன்முறையாக வாக்களித்து விட்டு நம்முடைய இந்த சுட்டு விரலில் ஒரு மை போடுவாங்க. இந்த மைக்கு பதிலாக மார்க்கர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மார்க்கரை நம்ம கையாலே அழிச்சிடலாம். இது மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் நடந்திருக்கிறது. நான்காவதாக தேர்தல் முடிந்திருக்கிறது. தேர்தல் முடிந்து வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது. மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட்டதற்கு பின்னரும் கூட இந்த நொடி வரையிலும் உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை சதவீதம் வாக்குகள் சரியாக பதிவாகி இருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையம் இந்த நொடி வரையிலும் குறிப்பிடப்படவில்லை. அதாவது சொல்றாங்க, தோராயமாக சொல்றாங்க, 45லிருந்து 50 இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுங்க.
தேர்தல் முடிஞ்சிருச்சு, வாக்குகள் எண்ணப்பட்டு விட்டது, தேர்தல் முடிவுகள் வெளிவந்து விட்டது. இப்போ மேயர் யாரை வந்து மேயராக கொண்டு வரணும்னு கட்சிகள் போட்டி போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நொடி வரையிலும் உள்ளாட்சி தேர்தலில் எத்தனை சதவீதம் வாக்குகள் பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத துல்லியமாக தேர்தல் ஆணையம் சொல்லாமல் இருந்திருக்கிறது. இதுக்கு அடுத்த முக்கியமான விஷயம், இந்திய தேர்தல்களில் எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு பாஜக சங்கபரிவார கும்பலால் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா மும்பை மாநகராட்சியை கைப்பற்றுவது என்பது பாஜகவிற்கு எந்த காலத்திலும் அது நடக்காத விஷயம். இப்போ தமிழ்நாடு கேரளா மாதிரியே மும்பை மாநகராட்சி என்பது சிவசேனாவுடைய கைகளில் இருக்கிறது. நான் சொல்கிறது உத்தவ் தாக்கரேவுடைய கைகளில் இருக்கிறது காலங்காலமாக ஒரு 28 வருஷமாக. ஆனால் இந்த முறை மும்பை மாநகராட்சியை பாஜக கைப்பற்றி இருக்கிறது. அப்படி கைப்பற்றுவதற்கு பின்னால் ஏராளமான பணப்பட்டுவாடா நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ நான் பட்டியலிட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பாருங்கள். சில விஷயங்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு செய்வது, மற்றவை எல்லாம் எப்படின்னா தங்களுடைய பணம், அதிகாரம் இவற்றை பயன்படுத்தி செய்வது. இதைவிட ஒரு மிக முக்கியமான அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்கிறேன். 2017 நாடே நடுங்கி போன ஒரு கொலை. பட்டப்பகலில் இந்தியாவுடைய பகுத்தறிவாளராக இருக்கக்கூடிய எழுத்தாளர் கௌரி லங்கேஷ் கொலை செய்யப்படுகிறார். பட்டப்பகலில் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்படுகிறார். இந்தியாவுடைய மிகப்பெரிய சிந்தனையாளர்களில் ஒருவர். செஞ்சது சங்கபரிவார கும்பல் அப்படிங்கிறது தெரியும். அதில் மிக முக்கியமான குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஸ்ரீகாந்த் பங்கர்கர், சிபிஐ வந்து இவரை சொல்லுது, இவன் கையில் வந்து பெட்ரோல் குண்டு வச்சிருந்தான், பல்வேறு ஆயுதங்கள் வச்சிருந்தான், இவன் தான் இந்த கொலையினுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி என்பதெல்லாம் தெரியும். அவன் இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறான். இது மகாராஷ்டிராவில் நடந்திருக்கக்கூடிய விஷயம். அப்போ நீங்கள் பாருங்க, அதாவது வாக்கு எந்திரங்களில் தில்லுமுல்லு, பணப்பட்டுவாடா, தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்டில் ஒரு மிகப்பெரிய குளறுபடி, அதுக்கப்புறம் ஓட்டு போட்டிருக்கா காலையில் போனவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு திருப்பி அனுப்புனது, இப்படி மிகப்பெரிய திட்டங்களோடு இன்றைக்கு மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தலை பாஜக கைப்பற்றி இருக்கிறது. இப்போது இதை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இந்துவோ முஸ்லீமோ கிறித்தவனோ அல்லது ஒரு நாத்திகனோ அல்லது யாராக வேணா இருந்துட்டு போட்டோம், இதையெல்லாம் கேள்வி கேட்டோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ்காரன் நம்மளை சொல்லுவான், நீ பாகிஸ்தானி அல்லது நீ தேச துரோகி இதை சொல்லுவான். அப்போ இதையெல்லாம் கேட்கறதுக்கு யாருமே இல்லை. இதெல்லாம் ட்ரையல் மாதிரிங்க. நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, மிகப்பெரிய ஆபத்து நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. என்ன அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். தமிழ்நாடு அரசிற்கு இன்றைக்கு ஒன்றியம் வந்து மோடி வந்து ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். வரக்கூடிய 2029 இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது குறித்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மாநிலங்களுக்கு அதனுடைய கருத்துக்களை கேட்பதற்காக கடிதம் அனுப்பியிருக்கிறார் என்கிற செய்தியை நாம் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமலாகும்.
அப்படி அமலாவதற்கு அங்கே என்ன பண்ண வேண்டியது இருக்குது? 2029 காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையும் முழுமையாக கைப்பற்றுவதற்கான ஒத்திகைகள் தான் மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தலாகட்டும், அல்லது மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலாகட்டும், 2019 பாராளுமன்ற தேர்தலாகட்டும், அல்லது இந்தியாவில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு நடந்த பல்வேறு தேர்தல்களில் எல்லாமே இவர்கள் ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இவர்கள் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய முழு வடிவம், முழு வீச்சு என்பது 2029 பாராளுமன்ற தேர்தலில் நடக்கவிருக்கிறது. ஒரே நேரத்தில் மாநிலங்களுக்கும் ஒன்றியத்திற்குமான தேர்தல். அந்த தேர்தலில் இவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறார்கள் மோசடிகளின் மூலமாக. வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்ததற்கு பிறகு நீங்க என்னங்க பண்ண முடியும்? நம்மளால என்ன பண்ண முடியும்? ராகுல் காந்தியால் என்ன பண்ண முடியும்? ராகுல் காந்தி சொல்லிட்டு இருக்கிறார், இதை பண்றாங்க, பெரிய படுகொலைகளை, ஜனநாயக படுகொலைகளை செஞ்சுட்டு இருக்கான்னு சொல்லதான் முடியும். பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்லாத சிந்தனையாளர்கள் வரக்கூடிய விஷயங்களை பற்றி எச்சரிக்கத்தான் முடியும். நம்ம வேடிக்கை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் தான் சொல்றேன், பல பல காலங்களாக பல சிந்தனையாளர்கள் இந்தியாவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியாவில் தேர்தல்களே இல்லாமல் இருப்பதற்கான ஒரு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று. தேர்தலே இனி இருக்க போவதில்லை அப்படிங்கிற ஒரு காலத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்க போறாங்க. ஏன்னா RSS 100வது வருடத்தை அவர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதிகபட்சமாக தங்களுடைய எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா இடங்களிலும் அவர்கள் ஊடுருவி இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் நீங்க இதை தடுக்காவிட்டால், மக்கள் ஒன்றிணைந்து இதை தடுக்காவிட்டால் ஒரு மிகப்பெரிய ஆபத்து இந்திய ஜனநாயகத்திற்கு ஏற்படும். அதில் நம்ம சொல்றது கொண்டு வரல. நீங்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுங்க. ராகுல் காந்தி 2014 பாராளுமன்றத்திலும் சரி, மக்கள் சந்திப்புகளிலும் சரி, அவர் பாஜக மீது வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பின்னாளில் உண்மையாகி இருக்கிறன. ஏதாவது ஒன்றாவது உண்மை இல்லாமலா இருக்கிறா சொல்லுங்க நீங்க. அவர் எதை எதையெல்லாம் முன்வைத்திருக்கிறாரோ அவையெல்லாம் உண்மை என்பது அம்பலமாகி இருக்கிறது. ஆனால் குற்றம் தெரிவிக்கப்பட்டதற்கு பிறகு கூட குற்றம் வந்து நடந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் குற்றவாளிகள் சர்வசாதாரணமாக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதான் மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது. என்ன செய்ய போறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.